மீன ராசி வெற்றியை கொண்டாடக்கூடிய காலகட்டம். ராசிநாதன் ஆட்சி பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது மிகவும் ஏற்றம். நினைத்த காரியங்கள் நடக்கும். திருமணத்திற்கு பாக்கியம் உண்டு. வேலையில் மாற்றங்கள் உண்டு. எழுத்து தொழிலில் இருப்பவர்களுக்கு ஏற்றம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய மாற்றம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஏற்றம். நினைத்த காரியங்களில் வெற்றி. இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கும். இருந்தபோதும் ஏழரை சனியின் தாக்கம் நிச்சயமாக உண்டு. தேவையற்ற செலவுகளும் வேலையில் மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இதன் மூலியமாக 85 விழுக்காடுகள் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.